World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் 786 ரூபாய் கட்டணத்தில் நிறைய தலைப்புகளில் வகுப்படுத்திட்டு இருக்கோம். இந்த வருடம் பார்த்திங்கன்னா 2024வது வருடத்தில் ஒவ்வொரு கிரகங்களை பற்றிய சூட்சமங்களை நான் இந்த வகுப்பில் வந்து நடத்திக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில் போன மாதம் வந்து சூரியன் தரும் பலன்களும் பரிகாரங்களும் அப்படிங்கிற தலைப்பில் வகுப்பு பார்த்தோம். இந்த மாதம் மே மாதம் வந்து சந்திரன் தரும் பலன்களும் பரிகாரங்களும் அப்படிங்கிற தலைப்பில் வகுப்பு பார்க்க போகிறோம். சந்திரனுடைய ஃபுல் சீக்ரெட்ஸும் இதில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சந்திரன் தரும் பலன்கள் மற்றும் பரிகாரங்கள். இது வரைக்கும் நிறைய கிளாஸில் சந்திரனை பற்றி பேசியிருப்போம். இருந்தாலும் இந்த வகுப்பில் வந்து வித்தியாசமான தகவல்கள் வந்து கொடுக்க போகிறேன். சந்திரனுடைய வரலாறு, சந்திரனுடைய வரலாறு பற்றி இதில் படிக்க போகிறோம். அதுக்கப்புறம் சிறப்பு காரகத்துவங்கள். பொதுவாக நிறைய காரகத்துவங்கள் நம்ம படிச்சிருப்போம். சந்திரனுடைய சிறப்பு காரகத்துவங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பொதுவாக வந்து சந்திரன் அப்படின்னாலே நிலையற்றதுன்னு அர்த்தம். ஒரு நிலையில்லாத ஒரு விஷயம், அன்ஸ்டேபிளாக இருக்கிற விஷயங்கள் எல்லாமே சந்திரனுடைய காரகத்துவம் தான். நிலையற்ற விஷயம் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே அன்ஸ்டேபிளான விஷயம்தான், அது எல்லாமே சந்திரன். அதே மாதிரி ஏமாற்றம் அடைவது, ஏமாற்றம் அப்படின்னாலே சந்திரன். வசீகரம் அப்படிங்கிறது சந்திரன். ஒருத்தங்க வசீகரமாக இருக்காங்க, அவங்கள பார்த்தாலே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்காங்க அப்படின்னா அது சந்திரனுடைய காரகத்துவம் தான். இயற்கையான அழகாக இருந்தால் சந்திரன். அதே இயற்கையான அழகில் கொஞ்சம் பவுட்ரு போட்டு மேக்கப் போட்டுக்கிட்டோம்னா அது சுக்கிரன். அப்போ இயற்கையான அழகு, செயற்கையான அழகு, இயற்கையான அழகு சந்திரன், செயற்கையான அழகு சுக்கிரன். அப்போ இந்த மாதிரி நிறைய சிறப்பு காரகத்துவங்களை நான் வகுப்பில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் சந்திரன் வந்து எப்படிலாம் பலன் கொடுப்பாரு அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் பார்க்க போகிறோம். எந்த மாதிரி பலன் கொடுப்பாரு அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து இயற்கையாக உச்சம் நீசமாகிறதுல கூட சில பலன்களை கொடுப்பார். அதை உச்ச நீச்ச ரகசியம்னு சொல்லுவோம்.
சந்திரன் உச்ச நீச்ச ரகசியங்கள். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், சந்திரன் உச்சமாகிறது வந்து ரிஷபராசியில் உச்சமாகிறார். அப்போ பொதுவாகவே ரிஷப லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு தாய்மை குணம் வந்து அதிகமாக இருக்கும். அவங்க ரொம்ப அட்ராக்டிவ் பர்சனாக இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா அங்கே சந்திரன் போய் உச்சமாகறனால. அதே மாதிரி ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்கணும், குழப்பமான சூழலில் இருக்கீங்கன்னா ரிஷப லக்னக்காரங்களோ அல்லது ரிஷப ராசிக்காரங்கள்ட்ட நீங்கள் ஒரு ஐடியாஸ் கேட்கும்போது உங்களுக்கு தெளிவான ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். இதே சந்திரன் நீசமாகிறது வந்து விருச்சக ராசியில் நீச்சமாகுது. அப்போ விருச்சக லக்னம் விருச்சக ராசியில் பிறந்தவங்க அவங்க வந்து பொதுவாகவே இந்த சந்திரனை பேஸ் பண்ணி எதையுமே யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து சந்திரன் அங்கே நீசமாகறனால அவங்க எப்பயுமே கேது தான் அங்கே உச்சமாகறனால ஞான வழியில் சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி அவங்க மனசில் என்ன படுதோ அதை நோக்கியே ட்ராவல் பண்ணக்கூடிய அமைப்புக்கு அவங்க போயிடுவாங்க. லாஜிக்கலாக எதையுமே திங்க் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பை உச்ச நீச்சம் ரகசியங்களை வச்சு நம்ம அழகாக வந்து இதில் சொல்ல முடியும். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து நுடைய விளக்கங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி எடுக்கலாம். அதே மாதிரி காலபுருஷ தத்துவம், அதில் என்ன மாதிரியான பலன் கொடுப்பார் அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்குறோம். காலபுருஷ தத்துவத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய வீடு சொந்த வீடுன்னு பார்க்கும்போது நாலாம் பாவம் வருது. நாலாம் பாவம் வருது. அப்போ நாலாம் பாவம் சந்திரன் வந்து காலபுருஷ தத்துவத்துடைய நாலாம் பாவத்துக்கு அதிபதியாக வரார். அப்போ அந்த கடகம் வந்து நீர் தத்துவமாக வரக்கூடிய வீடு. கடகம் வந்து நீர் தத்துவமாக வரக்கூடிய வீடு. அது இல்லாமல் சந்திரன் வந்து ஒளி கிரகமாக இருக்குது. அப்போ பொதுவாகவே வந்து சந்திரன் வந்து ஒரு ஜாதகத்தில் பலமானவங்க காலபுருஷ தத்துவப்படி தன்னுடைய சொந்த ஊரை விட்டு கடல் கடந்து போனாங்கன்னா வெளிச்சத்துக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒளி கிரகம் அப்படிங்கிறனால கடல் கடந்து போனாங்கன்னா வெளிச்சத்துக்கு வருவாங்க. அப்போ வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அடைவாங்க, நல்ல பாசிட்டிவான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒரு ஒரு விஷயங்களை அடிப்படையாக வச்சும் நம்ம சந்திரனை பேஸ் பண்ணி நிறையா பலன்களை வந்து நம்ம அழகாக எடுக்க முடியும். ஓகே, அடுத்தது வேறு என்ன விஷயங்கள்லாம் நம்ம படிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரனுடைய நட்சத்திரங்கள் தரும் பலன்கள். சந்திரனுடைய நட்சத்திரங்கள் தரும் பலன்கள். ஃபார் எக்ஸாம்பிள், சந்திரனுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ ரோகிணி வந்து சந்திரனுடைய நட்சத்திரம்.
ரோகிணி சந்திரனுடைய நட்சத்திரம், ஹஸ்தம் சந்திரனுடைய நட்சத்திரம், திருவோணம் சந்திரனுடைய நட்சத்திரம். அப்போ இந்த நட்சத்திரங்களை பேஸ் பண்ணி சில முக்கியமான பலன்களை எடுக்கலாம். ஏன்னா இது வந்து ரெண்டாம் பாவத்தில் வரக்கூடிய உடைபடாத நட்சத்திரம், இது ஆறாம் பாவத்தில் வரக்கூடிய நட்சத்திரம், இது வந்து காலபுருஷத்துடைய 10ஆம் பாவத்தில் வரக்கூடிய நட்சத்திரம். அப்போ 2, 6, 10 பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடையக்கூடிய அத்தனை விஷயங்களையும் இந்த சந்திரனுடைய நட்சத்திரங்கள் தான் கொடுக்குது. அப்போ இதை வச்சு என்ன பலன்களை ஷார்ட்கட்டாக எடுக்கலாம்னா, ரோகிணி, அஸ்தம், திருவோணத்தில் கண்டிப்பாக மனிதனாக பிறந்தவர் கிரகம் இருந்தால் நல்லது. அப்படி கிரகம் இல்லைன்னா பொருளாதார முன்னேற்றம் அடைகிறதுல கொஞ்சம் போராட்டம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இதில் கிரகம் இருந்தால் ஒரு சிறப்பான பலனை வந்து அவங்க அடைவாங்க. கண்டிப்பாக மீடியாவில் வந்துடுவாங்க. ஏன்னா இது ஒரு ஒளி கிரகம் அப்படிங்கிறனால மீடியாவுக்குள்ளே வரக்கூடிய சூழல் ஏற்பட்டுரும். ஏன்னா மீடியா அப்படிங்கிறது வந்து மக்கள் கூட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறனால அப்போ மீடியாவிலையும் சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்பு இதில் அவங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இப்படி நட்சத்திரங்களை பேஸ் பண்ணியும் சில சூட்சமமான தகவல்களை நம்ம ஷார்ட்கட்ஸாக இந்த கிளாஸில் வந்து படிக்க போகிறோம். ஓகே, அடுத்தது வேறு என்ன விஷயங்கள் படிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்ஏல கர்ம பதிவு ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் எப்படி கிடைக்கிது அதை பேஸ் பண்ணியும் நம்ம படிக்க போகிறோம். DNA concept. இப்போ இந்த டிஎன்ஏ கான்செப்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா, டிஎன்ஏல கர்ம பதிவு கான்செப்ட். இப்போ சந்திரனுடைய நட்சத்திரங்களான ரோகிணி வந்து புதனோட கர்ம பதிவு, ஹஸ்தம் வந்து குருவோட கர்ம பதிவு, திருவோணம் வந்து சுக்கிரனோட கர்ம பதிவு. அப்போ இந்த கர்ம பதிவு பெறக்கூடிய கிரகங்கள் பாருங்கள், சந்திரனுடைய நட்சத்திரங்களுக்கு புதன், குரு, சுக்கிரன் சம்மந்தப்படுறாங்க. அப்போ ஒரு கலைநயமான விஷயத்தில் வெற்றி அடைவதற்கு புதன் தேவை, பொருளாதார முன்னேற்றம், கற்பித்தல் இந்த மாதிரி விஷயத்துக்கு குரு தேவை. அதே மாதிரி சுக்கிரன் அப்படிங்கிறது ஆடம்பரமான வாழ்க்கைக்கு சுக்கிரன் தேவை. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான காரகத்துவங்களை கொடுக்கறதே இந்த மூன்று கிரகங்கள் தான். அந்த மூன்று கிரகங்களையும் சந்திரனுடைய நட்சத்திரங்களை தான் ஆக்குப்பை பண்ணி வச்சிருக்கு. அப்போ இந்த நட்சத்திரங்களில் கிரகம் இருந்தால் புதனோட ஆதிக்கம், குருவோட ஆதிக்கம், சுக்கிரனோட ஆதிக்கம் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதுவும் குறிப்பாக இந்த கிரகங்கள் வலிமையாக இருக்கிற பட்சத்தில் அந்த காரகத்துவத்தில் அவங்க மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். அப்போ நட்சத்திரங்கள் ரீதியாக பலன் கொடுக்குறதையும் படிப்போம், கர்ம பதிவு ரீதியாக என்ன மாதிரி பலன் கொடுக்குறது படிப்போம், இதுக்காக என்ன மாதிரி பரிகாரம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம கிளாஸில் டீட்டெயிலாக படிக்க போகிறோம். ஓகே, அடுத்தது வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்திரன் 12 லக்னங்களுக்கும் எப்படி பலன் கொடுக்கும்? மேஷத்திலிருந்து மீனம் வரைக்கும், மேஷம் முதல் மீனம் வரை மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திரன் எந்த இடத்துல இருந்தால் எப்படி பலன் கொடுப்பார்? மேஷம் முதல் மீனம் வரை 12 லக்னங்களுக்கு சந்திரன் எந்த அமைப்பில் இருந்தால் நல்ல பலனை கொடுப்பார்? 12 லக்னங்களுக்கும் சந்திரன் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக படிக்க போகிறோம். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒரு பர்டிகுலர் லக்னம் எடுத்துக்குவோம். எந்த லக்னத்துக்கு அவர் சுபராக வருவார், அசுபராக வருவார், எந்த மாதிரி அமைப்பில் இருக்கணும் அப்படிங்கிறதால நம்ம கிளியராக படிக்க போகிறோம். இப்போ மீன லக்னக்காரங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா, மீன லக்னத்துக்கு சந்திரன் வந்து ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடியவர், 5ஆம் அதிபதியாக வருவார். அப்போ அந்த சந்திரன் கெட்டு போகக்கூடாது. ஒருவேளை இந்த 12ல் உட்காந்துட்டாரு, அல்லது வந்து 6ஆம் இடத்துல உட்காந்துட்டாரு, 8ஆம் இடத்துல உட்காந்துட்டார் அப்படின்னா அப்போ அது பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்போ மீன லக்னத்துக்கு இந்த மாதிரி உட்காரக்கூடாது. இப்படி நம்ம இந்த பலன்களை பார்க்க போகிறோம். அந்த மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் சந்திரன் எந்த இடத்துல உட்காந்தா நல்ல பலனை கொடுப்பார்னு பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து மிதுன லக்னக்காரங்களை எடுத்துக்குவோம். மிதுன லக்னத்துக்கு சந்திரன் தான் வருமானத்தை கொடுக்குற கிரகம். அப்போ சந்திரன் போயிட்டு 8ஆம் இடத்துல உட்காந்துட்டார் அப்படின்னா வருமான தடை ஏற்படும். இதே 6ஆம் இடத்துல உட்காந்துட்டாருனாலும் நிறைய கடன் பிரச்சனைகள் ஏற்படும், குடும்பத்தில் நிறைய சண்டை சச்சரவுகள் இருக்கும். இப்படி ஒவ்வொரு லக்னத்திற்கும் சந்திரன் எங்கே உட்காந்தா நன்மை, எங்கே உட்காந்தா தீமை, என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி டீட்டெயில்டாக நம்ம இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? Okay, right. அதுக்கப்புறமேலு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சந்திரன் லக்னம் முதல் 12 பாவத்தில் 12ஆம் பாவம் வரை நின்ற பலன்கள். இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் சந்திரன் வந்து 1ஆம் பாவத்தில் இருக்கலாம், 2ஆம் பாவத்தில் இருக்கலாம், 5ல் இருக்கலாம், 8ஆம் பாவத்தில் இருக்கலாம். எந்த பாவத்தில் இருந்தாலும் என்ன மாதிரி பலன் கொடுப்பாரு அப்படிங்கிறத நம்ம இந்த கிளாஸில் தெரிஞ்சுக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், 3ஆம் பாவத்தில் சந்திரன், அப்போ என்ன சொல்லலாம்? நிறைய பயணம் ஏற்படும். பொதுவாகவே மூன்றாம் பாவம் குறுகிய தூர பயணம், அதில் சந்திரன் போய் உட்காந்தா நிறையா பயணம் ஏற்படும். அதுக்கப்புறம் ஏழாம் பாவத்தில் சந்திரன். ஏழாம் பாவத்தில் சந்திரன் இருந்தால் என்ன மாதிரி பலன் நடக்கும்? வசீகரமான மனைவி அமைவாங்க, வசீகரமான கணவன் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். வசீகரமான கணவன் அல்லது மனைவி, இரண்டாவது குழந்தை, இப்படி நம்ம இந்த கான்செப்டை எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? இதுதான் இதில் இருக்கக்கூடிய கான்செப்ட். இது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வேறு என்ன நம்ம படிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சந்திரனுடைய தசாபுத்தி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், சந்திரனுடைய தசாபுத்தி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும். ஒருத்தங்களுக்கு சந்திரன் தசாவோ புத்தியோ நடந்தால் என்ன மாதிரி பலன் கொடுக்கும், அதை பற்றியும் டீட்டெயிலாக நம்ம படிக்க போகிறோம். என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம படிக்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சந்திரன் தசா நடக்குது அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு நிலையற்ற தன்மையை உணரக்கூடிய சூழல் ஏற்படும். மனோரீதியாக ஒரு பிரச்சனையை தரக்கூடிய சூழல் ஏற்படும். அந்த சந்திரன் எப்படிப்பட்ட வலிமையில் இருக்கார், எந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து தான் இவங்க வாழ்க்கையில் அந்த விஷயங்களை அவங்க உணர முடியும். அப்போ அந்த மாதிரி அமைப்புகளை பற்றி ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் அது எந்த மாதிரி பலன் கொடுக்கும்னு தசாபுத்தி ரீதியாக நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கோச்சாரத்தில் எப்படி பலன் கொடுக்கும், சந்திரனுடைய கோச்சாரம் ஒவ்வொரு வீட்லேயும் சந்திரன் போகும்போது என்ன மாதிரி பலன் கொடுக்கும், சந்திரன் கோச்சாரத்தை பற்றி ஃபுல்லாக படிக்க போகிறோம். சரிங்களா? அப்போ டீட்டெயில்டாக இந்த வகுப்பை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாதிரி இதை படித்து முடித்ததுக்கப்புறம் பரிகாரங்களும் ஃபுல்லாக படிக்க போகிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்? பரிகாரம். பரிகாரத்தில் நிறைய விஷயங்கள் டீட்டெயிலாக படிக்க போகிறோம். வாழ்வியல் பரிகாரம், சந்திரனுக்கு என்ன மாதிரி வாழ்வியல் பரிகாரம் பண்ணணும், அதுக்கப்புறம் தாந்திரிக பரிகாரம், இதெல்லாம் வந்து நம்ம டீட்டெயில்டாக கற்றுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு சந்திரனை அடிப்படையாக வைத்தும் கிழமை, திதி, யோகம், கரணம் இந்த கால அளவை வச்சு எப்படி பரிகாரம் பண்ணுறது அதையும் நம்ம இதோட கம்பைன் பண்ணி படிக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரியான அரிய தகவல்களை நீங்கள் எந்த கட்டணத்தில் கற்றுக்க போகிறீங்க அப்படின்னா, இந்த வகுப்புக்கான கட்டணம் வகுப்புக்கான கட்டணம் வந்து 786 ரூபாய். சரிங்களா? இந்த வகுப்பு எப்போ நடக்க போகுதுன்னா 5/5/2024 மே 5ஆம் தேதி நடக்க போகுது. ஈவினிங் இந்த தடவை மட்டும், இந்த மாதம் மட்டும் ஈவினிங் நடக்க போகுது. Evening 6 PM to 9 PM 3 hours நடக்க போகுது. சரிங்களா? ஸோ இந்த வகுப்பை எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. இது மிக குறைவான கட்டணத்தில் நடக்கக்கூடிய வகுப்பு. விருப்பம் இருக்கிறவங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க அவசியம் கலந்துக்கோங்க. உங்கள் எல்லாரையும் இந்த அருமையான வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
நிறுவனர் மற்றும் கர்மா DNA மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் சந்திரன் தரும் சூட்சும பலன்களும் பரிகாரங்களும், சீக்ரெட் ஆஃப் the Moon. இதுவரை வெளிவராத புதிய தகவல்கள் அடங்கிய மாபெரும் சிறப்பு வகுப்பு.
வகுப்பு நடைபெறும் நாள் 5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை.
வகுப்பு கட்டணம் ரூபாய் 786 மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: சந்திரன் கிரகத்தின் வரலாறு,
சந்திரன் கிரகத்தின் சிறப்பு காரகத்துவங்கள்,
சந்திரனின் உச்சம் நீசம் ரகசியங்கள்,
காலபுருஷ தத்துவத்தில் சந்திரனின் பங்கு,
சந்திரனின் நட்சத்திரங்கள் தரும் பலன்கள்,
சந்திரன் கர்ம பதிவு தரும் பலன்கள்,
மேஷம் முதல் மீனம் வரை 12 லக்னங்களுக்கும் சந்திரன் ஏற்படுத்தும் சூட்சம பலன்கள்,
12 ராசியில் சந்திரன் நின்ற பலன்,
12 பாவங்களில் சந்திரன் நின்ற பலன்கள்,
சந்திரன் தசாபுத்தி கொடுக்கும் பலன்கள்,
சந்திரன் கோச்சாரம் கொடுக்கும் பலன்கள்,
சந்திரனுக்கு வாழ்வியல் பரிகாரங்கள்,
சந்திரனுக்கு தாந்திரீக பரிகாரங்கள்,
சந்திர தோஷம் நிவர்த்தி செய்ய ஹோரை, கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் சூட்சமங்களை பயன்படுத்தும் விதிமுறைகள்.
வகுப்பில் நடத்தும் சில பாடங்களுக்கு மட்டும் PDF கொடுக்கப்படும்.
வகுப்பில் நடக்கும் பாடங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோ வழங்கப்படும்.
முன்பதிவு அவசியம்.
முன்பதிவிற்கு செல் நம்பர் 9566837234 மற்றும் 9080066894.